Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பாசிப்பருப்பு பாயசம் தான். அதுக்காக நாங்கள் வந்து 200 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ இந்த பாசிப்பருப்பு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பு நல்லா வறுக்கலாம். இந்த கப்புக்கு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த கப்பு வந்து 2 கப்பு போட்டால் 200 கிராம் வருது. இப்போ வந்து கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க, இல்லைன்னா கரியும். இப்போ வந்து பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு வாசனை வருது. இப்போ நம்ம வந்து பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து பருப்பு நல்லா சூடாக ஆற விட்டுக்கலாம்.
கழுவிட்டு வந்து இதில் போடு.
இப்போ வந்து சிறுபருப்பு வந்து நல்லா சூடாக ஆற விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து சிறுபருப்பு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். சிறுபருப்பு நம்ம குக்கரில் போட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசி போட்டுக்கலாம்.
இதே மாதிரி 2 கப்பு.
அதுமாதிரி ஜவ்வரிசி எப்படின்னா, இதே கப்புக்கு நாங்கள் வந்து சிறுபருப்பு எந்த கப்பு அளந்தோமோ அதே கப்பு அளவுக்கு நம்ம வந்து ஜவ்வரிசி போட்டிருக்கோம். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊற வச்சது. ஜவ்வரிசி வந்து நல்லா கழுவினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஊற வச்சுருக்கோம். இப்போ நல்லா ஊற வச்ச ஜவ்வரிசியை வந்து சிறுபருப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசியும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சிடலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் வச்சுருக்கோம். நம்ம வந்து இது விசில் வச்சு எடுக்கணும். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துச்சு. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி விசில் வச்சு எடுத்துடலாம். 3 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து 3 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மூடியிலலாம் வந்து லைட்டாக அப்படி பொங்கி இருக்கு. அந்த ஜவ்வரிசி போட்டனால ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் நுரைச்சிக்கிட்டு வரும். அது அப்படியே அந்த விசில் வழியாக வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து திறந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா வெந்திருக்கு. லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ ஜவ்வரிசியும் சிறுபருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து மண்டை வெல்லம் தான் நாங்கள் போடுறோம். இப்போ இந்த கிளாஸ்க்கு வந்து 3 கிளாஸ் நாங்கள் போடுறோம். மண்டை வெல்லம்னா கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்ருக்கோம் பாருங்கள் வெல்லம் வந்து. இப்போ இந்த வெல்லம் வந்து நாங்கள் ஏற்கனவே இன்னொரு ரெசிபி செஞ்சுருந்தோம். அப்போ அதில் நாங்கள் வந்து கரைச்ச போது இந்த மணல் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது வெல்லம். அதனால் நாங்கள் வெல்லம் வந்து அப்படியே போடுறோம். நீங்கள் செய்யும்போது நீங்கள் வந்து வெல்லம் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க அதில். இப்போ நாங்கள் வந்து முழு வெல்லமாக போடுறோம்.
3 கப்பு 3 கப்பு அப்படியே போட்டுருவோம்.
இப்போ 3 கப்பு வெல்லம் நாங்கள் போட்டாச்சு. நீங்கள் வெல்லம் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. ஆனால் மணலெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாங்கள் இதில் வந்து மணல் கல் எதுவுமே இல்லை, அதனால தான் நாங்கள் அப்படியே போட்டோம். நீங்கள் பண்ணும்போது வடிகட்டிக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரையிட்டும், நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்களா லைட்டாக கொதி வருது. பாரு, இந்த டைமில் நம்ம வந்து பேலன்ஸுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ ஒன்று கிண்டி விட்டுக்கலாம் லைட்டாக. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து இறக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து முந்திரி திராட்சைலாம் நம்ம நெய்யில் வறுத்து பாயசத்தில் ஊற்றிடலாம். இப்போ முந்திரி திராட்சை அது கூடவே நம்ம வந்து தேங்காய் வறுத்து போடுறோம். அதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் இப்போ நெய் ஊற்றியாச்சு. இப்போ நெய்யில் வந்து நம்ம தேங்காய் போட்டலாம். தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு நல்லா நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு ப்ரௌன் நிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அள்ளிடலாம். நல்லா ப்ரௌன் நிறம் வர வர நம்ம தேங்காய் வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் வந்து வறுத்து நம்ம நெய்யில் வறுத்து போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நம்ம பாயசம் குடிக்கும்போது அந்த தேங்காய் வந்து நறுக்கு நறுக்குன்னு கடிக்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு. அதுக்காக தான் இப்போ தேங்காய் நாங்கள் போடுறோம். இப்போ தேங்காய் வந்து நல்லா ப்ரௌன் நிறமாக நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் வறுத்து எடுத்துட்டு அதே நெய்யில் வந்து திராட்சை முந்திரி போட்டுக்கலாம்.
முந்திரி பருப்பு,
முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக நல்லா ப்ரௌன் நிறமாக நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ முந்திரி பருப்பு வந்து ப்ரௌன் நிறமாயிடுச்சு. இப்போ நம்ம திராட்சை போட்டுக்கலாம். இப்போ திராட்சாவும் நல்லா திராட்சை வந்து நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா பால் மாதிரி நல்லா உருண்டுட்டு வரட்டும்.
உப்பி வரும்.
அதை நம்ம வந்து லைட்டாக நெய்யில் போட்டு இப்படி வாட்டி எடுத்துடலாம்.
அடுத்து
வந்து திராட்சையும் முந்திரியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பாயசத்தில் ஊற்றிடலாம். இது கூடவே நம்ம வந்து வறுத்து வச்சிருக்கிற தேங்காவும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி எடுத்துடலாம்.
கொஞ்சம் தேங்காய் அதில் போட்டு
முந்திரி திராட்சை வறுத்த அதே பேனில் வந்து கொஞ்சம் கூட லைட்டாக நெய் இருக்குது. அதில் நம்ம வந்து திருகி வச்ச தேங்காய் போட்டு லைட்டாக சூடு காட்டி நம்ம பாயசத்தில் ஊற்றிடலாம்.
லைட்டாக
லைட்டாக சூடு காட்டி எடுத்துடலாம். இந்த திருவின தேங்காய் போட்டாலும் கொஞ்சம் இன்னும் பார்க்க இன்னும் நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். உங்கள் விருப்பம் தான் நீங்கள் போட்டுக்கோங்க.
தேங்காய் பால்
இல்லையா தேங்காய் இல்லைன்னா நீங்கள் இப்படி தேங்காய் திருவி போடலைன்னா கூட நீங்கள் வந்து தேங்காய் திருவி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தேங்காய் பால் ஃபஸ்ட்டு வரும்ல தேங்காய் பால், அந்த தேங்காய் பால் எடுத்து கட்டியாக இருக்கிற தேங்காய் பால் நீங்கள் எடுத்து ஊற்றிக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் வந்து தேங்காய் பாலும் ஊற்றலை. அதுக்கு பதிலாக தான் நாங்கள் வந்து திருவண தேங்காவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் வந்து நெய்யில் வறுத்து போட்டிருக்கோம் பாயசத்தில். இப்போ தேங்காய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் வந்து பாயசத்தில் போட்டுடலாம். இப்போ நம்ம பாயசத்தில் போட்டுடலாம் தேங்காய் எல்லாம். இப்போ தேங்காயெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக அப்படி கிளறி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. அந்த வெல்லம் அந்த தேங்காய் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்தோம்னா நல்லா வாசனையாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டு எல்லா இடத்துலையும் நல்லா தேங்காயெல்லாம் நல்லா கிளற விட்டோம். கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அப்படி இனிப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து வெல்லம் வந்து காய்ச்சி வச்சுருப்பீங்கல்ல, அதை எடுத்து கூட நீங்கள் வடிகட்டி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களது வந்து இப்போ இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம சிறுபருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இந்த வந்து இதில் நாங்கள் வந்து சிறுபருப்பு அப்புறம் வந்து ஜவ்வரிசி போட்டிருக்கோம். இப்போ வந்து சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் தான். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.